கிராமப்புறங்களில் இருந்து வரும் ஏழை எளிய மாணவ மாணவியர் மற்றும் இளைஞர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் தங்குவதற்கும் உணவு அளிப்பதற்கும் தாய் வீடாக விடுதி மட்டுமே என தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் சார்பாக இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு KN Nehru அவர்களை நேரில் சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள், எங்களுடைய முக்கிய கோரிக்கையான விடுதி நடத்துபவர்களிடம் கமர்ஷியல் டேக்ஸ் வசூலிக்கப்படுகிறது. இதனால் விடுதி நடத்த முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் KN Nehru அவர்களை நேரில் சந்தித்து சாதாரண விடுதி நடத்தவர்களுக்கு கமர்ஷியல் அதிக வரி வசூல் செய்வதால் விடுதிகள் மூடப்படும் நிலை உருவாகியுள்ளது. விடுதிகள் மூடப்பட்டால் கிராமப்புறங்களில் இருந்து வரும் ஏழை எளிய மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள், பள்ளி கல்லூரி செல்பவர்கள், பணி செய்பவர்கள் அதிக வாடகை கொடுத்து அவர்களால் படிக்கவோ பணி செய்யவோ இயலாத சூழ்நிலை ஏற்படும். இதனால் ஏழ்மை நிலையில் உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுவார்கள். எனவே அமைச்சர் அவர்கள் எங்களுடைய முக்கிய கோரிக்கையான விடுதிகளுக்கு அதிக வரியை தவிர்த்து சாதாரண வரி சலுகை கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் குடிநீருக்கு அதிக வரி செலுத்தி வருவது மிக கடினமாக உள்ளது. ஆகவே குடிநீருக்கென குறைந்த வரி கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் எங்களுடைய இரண்டு கோரிக்கைகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். அமைச்சர் அவர்கள் உங்களுடைய பிரச்சினைகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறினார். மேலும் எங்களுக்கு அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் யாரும் எந்தவித தொந்தரவும் செய்வதில்லை என்றும், அதேபோல் உயரதிகாரிகள் எந்த தொந்தரவும் செய்யவில்லை என்றும், குறிப்பாக சாதாரண அரசியல்வாதிகள் கீழ்நிலையில் உள்ள அதிகாரிகள் FMD இருக்கா, பிளான் அப்ரூவல் இருக்கா என தேவையற்ற கேள்விகள் கேட்டு தொந்தரவு செய்வதாகவும் தெரிவித்த நிலையில் அமைச்சர் அவர்கள் பிரச்சினைக்கு உட்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த நிலையில் அவர் கூறியது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் டி தோவா சார்பாக இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் அமைச்சர் மாண்புமிகு திரு KN Nehru அவர்களை அவருடைய இல்லத்தில் சந்தித்தோம். இந்த தருணத்தில் தமிழ்நாடு முழுமையும் இருக்கக்கூடிய 15,000 20,000 விடுதிகள், விடுதி கட்டிடங்கள் எல்லாம் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் என்ற விதியின் கீழ் வருகிறது. இதை அனைத்தையும் டொமஸ்டிக் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஆக மாற்றும்படி கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்னொன்று முக்கியமாக குடிநீர் வழங்குவதற்கு எங்களுக்கு கமர்ஷியல் குடிநீர் டேரிஃபில் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் குடிநீரை பயன்படுத்துவது, நம்ம விடுதிகள் இருக்கிறவங்க குடிநீர் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சமைப்பதற்கும் குடிப்பதற்கும் மட்டுமே பயன்படுத்துகின்றோம். அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு குடிநீருக்கு கமர்ஷியல் டேரிஃபை இப்போதைக்கு அரசாங்கம் விதித்துக் கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எங்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்னொன்று, இன்றைக்கு கட்டிடங்களுக்கெல்லாம் விடுதிகள் நடத்தப்படுகின்ற விடுதிகள் நடத்துகின்ற கட்டிடங்களுக்கெல்லாம் கமர்ஷியல் டேரிஃப் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வாங்குவதனால் பெரும்பாலான கட்டிட உரிமையாளர்கள் கட்டிடங்களை விடுதிகளை நடத்துவதற்கு கொடுப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். இதனால் எதிர்காலத்தில் இந்த விடுதிகள் என்ற ஒரு விஷயமே இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது. இந்த விடுதிகள் இல்லாமல் போனால் கிராமப்புறங்களிலிருந்து சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு வந்து ஏழை எளிய மக்கள் இங்கே தங்கி பணிபுரிவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். கிராமப்புற மகளிர் மற்றும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஆடவர்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் பணிபுரிந்து அவருடைய குடும்பத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் விடுதிகள் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் அந்த விடுதிகளை நடத்துவதற்கான மிகப்பெரிய சிரமங்கள் இப்போதைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முக்கியமான சிரமமாக இவர் நமது அமைச்சரை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்களை இன்று அமைச்சரிடம் சொல்லி இருக்கின்றோம். அமைச்சர் அதற்கான அதிகாரிகளிடம் நமது கடிதத்தை கொடுத்து அதற்கு ஆவண செய்யுமாறு அதற்கான ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் டி தோவாவின் சார்பாக மாண்புமிகு தமிழக அமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் KN Nehru ஐயா அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த இரண்டு விதங்களிலிருந்தும் எங்களுக்கு விலக்களித்தால் நாங்கள் பெரும் நன்மைக்கு கடமைப்பட்டவர்கள், அந்த அரசாங்கத்திற்கு கடமைப்பட்டவர்கள் இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. அந்த அமைச்சர் வந்து ரொம்ப சிறப்பாக அவர் யோசிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதற்கான துறை நீங்கள் சென்னையில் தானே இருக்கிறீங்க, எப்போ வேணால் நீங்கள் வரலாம், இங்கே அதற்கான துறை அதிகாரிகள்கிட்ட அந்த எம்டி கிட்ட இதை நான் கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூடுமான வரைக்கும் உங்களுக்கான தீர்வு இமிடியட்டாக கிடைக்கும், ரொம்ப சீக்கிரமே அதற்கான ஆவணம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அவருடைய வார்த்தைகள் எங்களை ஊக்கம் அளிப்பதாகவும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை அளிப்பதாகவும் இருக்கின்றது.
இந்த கார்பரேஷன் வந்து மிரட்டி பணம் வாங்குற விஷயம் வந்து தகவல் எதுன்னு ஐயா கிட்ட தெரிவிச்சுக்கலாம்.
அதாவது வந்து கார்ப்பரேஷன் அதிகாரிகள் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த டிவிஷன் பேர் சொல்ல விரும்பலை, அங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க, 35-40 வருஷம் ஆன கட்டிடங்கள், 35-40 வருஷம் ஆயிடுச்சு கட்டிடங்கள், விடுதி கட்டிடங்களுக்கு மட்டும் வந்து போன வாரத்தில் வந்து ஒரு இது அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்ன அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, எஃப்எம்பி இருக்கா, ஸ்கெட்ச் இருக்கா, பிளான் அப்ரூவல் இருக்கா, பிளான் அப்ரூவல் டீவியேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம அரசு விடுதிகள் நடத்துகிற கட்டிடங்களுக்கு மட்டுமே வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதற்கான விளக்கத்தையும் நம்ம கேட்டிருக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சென்னை மாநகர கமிஷனர், சென்னை மாநகர ஆணையர் அவர்களை தனியாக போய் சந்தித்து யார் எந்த அதிகாரிகிட்ட இருந்து அந்த கடிதம் வந்திருக்குதோ அதையும் கொடுத்து அதுக்கான கேட்க. ஏன்னா எந்த இடத்துல விடுதிகள் நடத்துகிறதோ விடுதிகள் நடத்துகிற இடத்துல மட்டும் ஒரு சில அரசாங்கம் எங்கள் மீது நல்ல கருணை பார்வையை காட்டுகிறது. அமைச்சர் பெருமக்கள் பெருமரியாதை அளிக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே விடுதிகளினுடைய நலன் கருதி விடுதிகள் இருந்தால்தான் தமிழ்நாடு செழிக்கும், இந்தியா செழிக்கும், இளைஞர்கள் நல்வழியில் செல்வார்கள் என்பதை அரசாங்கமும் அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசு அதிகாரிகள், ஒரு சில அரசியல்வாதிகள் இதை உணராமல் ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன தவறுகளை செய்கிறார்கள். அதையும் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் செயலாளர் RV Subbaiah, பொருளாளர் ஜி கார்த்திக், துணைத் தலைவர் ஆர் ருட்சி சீனிவாசலு, எல்லாக் சீனிவாசலு, துணைச் செயலாளர் MN Subbarayan ஆகியோர் கலந்து கொண்டனர்.